உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
The greatest of all times, சுருக்கமாக கோட். இந்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை கதை அப்படின்னு பார்த்தோம்னா, vijay தலைமையில் ஒரு டீம் இருக்குது. prasanth, prabudeva, Ajmal இவங்களால் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் ரா உளவுத்துறை கீழே வரக்கூடிய SAT அப்படிங்கிற ஒரு டீம், ராவுக்கு உதவி செய்கிற டீம். இவங்க தீவிரவாதி மோகனை பிடிக்கிறதுக்காக ஒரு ட்ரெயினை அட்டாக் பண்ணுறாங்க. அந்த விபத்தில் மோகன் குடும்பத்தினர் எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. மோகன் மட்டும் தப்பிச்சு பிழைக்கிறார். தான் குடும்பத்தில் இருக்க காரணமாக இருந்த vijayயை பழிவாங்கணும் அப்படிங்கிறதுக்காக vijayயுடைய 5 வயசு மகனை கடத்திட்டு போகிறார் மோகன். அந்த மகனை கெட்டவனாக வளர்க்குறார். அவர் தான் இன்னொரு vijay. அந்த மகன் vijayயை அப்பா vijayயை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கே அனுப்புகிறார். ரொம்ப நாள் காணாம போன பையன் கிடச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அப்பா vijay மகனை பாசத்தை சேர்த்துக்கிறார். அதுக்கப்புறம் அவரை சுற்றி பல விரும்பத்தகாத சம்பவம் நடக்குது. மகன் vijay மோகன் மூலமாக அனுப்பப்பட்டவர் அப்படிங்கிறத அப்பா vijay கண்டுபிடிச்சாரா? மோகன் உயிரோட விஷயம் அப்பா vijay தெரியுமா? போன்ற விஷயங்களுக்கு விடை சொல்கிறது தான் மீதி கதை. இதில் நடிகர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா sneka, laila, meenatchi Chowdhury, prasanth, prabudeva, Ajmal, jayaram, Vaibhav, மோகன், பிரேம்ஜி, யோகி பாபு, சுப்பு பஞ்சு, VTV Ganesh, Yugendran, Thileepan போன்ற நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இதில் பல நடிகர்கள் ஒரு சீன் ரெண்டு சீன் கேமியோ ரோல் மாதிரி தான் வந்துட்டு போகிறாங்க. இருந்தாலும் கேமியோவுக்கு அப்படின்னு சில பேர் சேர்த்துருக்காங்க. அதில் சிவகார்த்திகேயன், ஒய்ஜி மகேந்திரன், thirisha போன்றவர் சொல்லலாம். இந்த படத்தின் இசை yuvan Shankar Raja. இந்த பாடல்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏற்கனவே ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள் கழுவி ஊற்றிட்டாங்க. ஆனால் அதே மீறி ஒன்று ரெண்டு பாட்டு கேட்குற மாதிரி தான் இருக்குது. அதை ஒத்துக்க தான் வேணும். ரீ ரெக்கார்டிங் எப்பவும் போல் தூள் கிளப்பியிருக்காரு. டைரக்ஷன் வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு மேஜிக் அப்படின்னு ஒன்று பண்ணுவார். அது இந்த படத்தை பெருசாக பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்க எல்லாருக்கும் நான் வந்து ஸ்பேஸ் கொடுக்குறேன், சும்மா வந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்காக திரைக்கதை இழுத்ததில் இந்த படம் 3 மணி நேரம் படமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கேஜில் வைக்கிறதுக்காக பல விஷயம் பண்ணுறேன்னு பண்ணியிருக்காரு. அதில் ஹைலைட்டாக அவங்க சொன்னது மறைந்த vijaykanth அவர்களை ஏஐ மூலமாக நடிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான். ஒரு முக்கியமான கேரக்டர் vijayக்கு ஆபத்தான கட்டத்தை உதவி செய்ய போகுது, அந்த கேரக்டர் vijaykanth வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தா vijay ஒரு கட்டத்தில் மாறு வேஷம் இடத்துக்கு போகிறாரு. அதுக்கு vijaykanth வேஷம் மட்டும் போகிறாரு. இது எதுக்காகனே தெரியல. அந்த ஏஐயும் அவ்வளோ சிறப்பாக அமையலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு காமெடி மாதிரி ஆயிடுச்சு. இது போக MS Dhoni வந்துட்டு போகிறாரு.
அப்புறம் ஹீரோ vijay இரட்டை வேடங்களில் அப்பா மகனாக நடிச்சிருக்கார். அற்புதமான நடிப்பு வழங்கியிருக்கான்னு தனியாக சொல்ல வேண்டியதில்லை. ரெண்டு கேரக்டருக்கும் நல்ல வித்தியாசம் காமிச்சிருக்கார். டிஐ உதவியோட மகன் vijay இளமையான தோற்றத்தில் வர்றாரு. மகன் vijay செய்யக்கூடிய வில்லத்தனங்கள் இப்படியெல்லாம் vijay வில்லத்தனம் செய்வாரா அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்படுத்துது. இந்த படத்தில் நடிப்பின் இன்னும் அபரிமிதம் பெற்றிருக்கிறார் vijay அப்படின்னு சொல்லலாம்.
1993 vijaykanth இரட்டை வேடத்தில் நடிக்க எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் உருவான படம் ராஜதுரை. இது செப்டம்பர் மாதம் தான் வெளியானுச்சு. அதே படத்தை 31 வருஷம் கழித்து மகன் vijay வச்சு ரீமேக் பண்ணியிருக்கார் நம்ம வெங்கட் பிரபு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை ஜெமினி மேன் அப்படின்னு ஆங்கில படத்தை காப்பி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க ராஜதுரை படம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத விஷயம். அதில் vijaykanth பழி வாங்கிறதுக்காக மகன் vijaykanth கடத்திட்டு போயிடுவார் ஆனந்தராஜ். அப்புறம் அவரையே வில்லனாக திருப்புவார். ஆனால் இந்த படத்தில் மகன் vijay உண்மை தெரிஞ்சு அப்பாவோட சேருவார்னு எதிர்பார்த்தா கடைசி வரைக்கும் வில்லனாகவே, அதுவும் கொடூர வில்லனாகவே காமிச்சிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நெகட்டிவ் கேரக்டரில் அஜித் மங்காத்தா நடித்த மாதிரி இதுலையும் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ரொம்ப கெட்டவனாகவே மகன் vijay காமிச்சிருக்கார். டிஐ மூலமாக இளமையாக காட்டுறேன் அப்படின்னு மகன் vijay கேரக்டரை ஒரு குடும்பப்படுத்தியிருக்காங்க. அதை கொஞ்சம் மாற்றிருக்கலாம். டிஐ மூலமாக முகத்தை இளமையாக மாற்றிருக்கலாம். உடம்பு எதுக்கு ஸ்கூலில் பையன் மாதிரி ஒல்லியாக்கணாங்கன்னு தெரியல. இது vijay மாதிரியே இல்லையே, வேறு யார் மாதிரியே இருக்கே அப்படின்னு குழப்பத்தையே படமெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒருவேளை வில்லன் கேரக்டர் தானே, அதனால் அது vijay மாதிரி தெரிய வேண்டாம் அப்படின்னு டைரக்டர் முடிவு பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. வில்லனை பற்றி உண்மையை ஹீரோ கிட்ட ஒருத்தன் சொல்ல போகும்போது வில்லன் திறந்து வந்து அவனை கொலை பண்ணிடுவான். இதெல்லாம் 1965 ஜெய்சங்கர் படத்தில் வந்த விஷயம். அதையெல்லாம் இந்த படத்தை காமிச்சிருக்கிறது ரொம்ப அபத்தமாக இருக்குது. இப்படி பல பல விஷயங்கள் படம் முழுக்க வந்துட்டுருக்கு. மோகன் இறந்துட்டாரா இல்லையா அப்படின்னு கூட கண்டுபிடிக்க முடியல ஒரு எஸ்ஐடி அதிகாரியால். அதே மாதிரி மகன் vijay திடீர்னு வந்து இவரோட சேர்றாரு. எங்கப்பா இருந்த அப்படின்னு கேட்டால் எங்கெங்கேயோ இருந்தேன், இப்போ இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாரு. அவ்வளோதான், உடனே சேர்த்துக்கிறாரு. இதனால் எங்கே இருந்தான், என்ன பண்ணான், அவன் பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேணாமா? அதே மாதிரி vijay team படத்துடைய ஆரம்பத்தில் ட்ரெயின் மேலே ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. எதற்காக அந்த தாக்குதல் அப்படிங்கிறது தெளிவாக காட்டப்படல. அந்த குழுவினுடைய அதிகாரம் என்ன, அவங்க செய்கிற வேலை என்ன, எதுவுமே தெளிவு கிடையாது. jayaram ஹையர் ஆஃபீஸர்னு வர்றாரு, அப்புறம் ஒய்ஜி ஹையர் ஆஃபீஸர்னு வர்றாரு. இப்படி அதை தான் நடக்குது. அதெல்லாம் மக்களுக்கு புரிய வேண்டியதில்லை. மக்களை எங்கேஜாக காமிச்சா போதும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கார் வெங்கட் பிரபு.
அதுக்காக vijay நடித்த கில்லி படத்தின் சில ரெஃபரன்ஸ், கங்கை அமரன் இயக்கிய ஊர் விட்டு ஊர் வந்த படத்தில் இடம்பெற்ற சொர்க்கமே என்றாலும் என்ற பாடல் ரீமிக்ஸ், பல கேமியோ நடிகர்கள் இப்படிலாம் கொண்டு வந்து பல விஷயங்கள் செஞ்சிருக்கார் வெங்கட் பிரபு.
இப்போ சமீபத்தில் ஒரு ட்ரெண்ட் உருவாயிருக்கு. ஒரு படம் வரும்போது இந்த படத்தில் கதை என்ன, அந்த கதையை அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை சொல்லாமல் விட்டாங்களே, அந்த விஷயம் எதனால் நடந்துச்சு அப்படின்னா டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி படத்தை ரசிக்கிற ரசிகர்கள் இப்போ கிடையாது.
அதனால் பல விதமான கேள்விகளுக்கு இயக்குநர் பதில் சொல்கிறதே கிடையாது, அப்படி இப்படி விட்டுறாங்க. ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை ஏதோ ஒன்று ஹைலைட் இருந்தால் போதும், அந்த பாட்டு நல்லாயிருக்கு, அந்த படத்தை ஓட வைப்போம், இந்த படத்தில் அந்த ஃபைட் நல்லாயிருக்கு, இந்த படத்தை ஓட வைப்போம், ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சி போச்சு அப்படின்னு அந்த படத்தை வெற்றியாக்கிடுறாங்க. இது தன்னால் தான் ஓடுனுச்சு அப்படின்னு டைரக்டரும் ஹீரோவும் நினச்சிட்டு இருக்காங்க, அது தனி விஷயம். ஆனால் அதே விஷயம் அடுத்த படத்தை கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதும் ஒரு புதுமையான விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த படத்தில் அடுத்தடுத்த சீனில் சர்ப்ரைஸ் கொடுத்தா போதும் அப்படின்னு வெங்கட் பிரபு முடிவு பண்ணுறார். விஜயகாந்த் வர்றது, சிவகார்த்திகேயன் வர்றது, திரிஷா பாட்டு டான்ஸ் ஆடுறது, திடீர்னு பிரபுதேவா நான் மாறுறது அப்படின்னு ட்விஸ்ட்டு அது இது எதோ பண்ணி எதுக்கும் லாஜிக்கோ காரணமும் கேட்கக்கூடாது அப்படின்னு முடியும் போது பரவாயில்ல அப்படின்னு சொல்ல வைக்கிறது ஒரு பாணியாக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே பாணியை வெங்கட் பிரபுவும் பண்ணியிருக்காரு. எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், அவர் புகழ் பாட்ட படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா ஒரு விஜய் கொடூர வில்லனாக காமிச்சிருக்கிறது கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. ஆனால் மொத்த படம் முடிஞ்சு வெளில வரும்போது பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வச்சிருக்க படம் தான் இந்த கோட்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.